Welcome to my kitchen stories. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பாசிப்பருப்பு பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துருக்கேன். இதை நல்லா 4-5 தடவை அலசிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கப்பு 250 கிராம் அளவு. நம்ம குக்கரில் தான் இப்போ வைக்க போகிறோம். குக்கரில் போட்டுக்கலாம் பாசிப்பருப்பை. நம்ம இந்த பாசிப்பருப்புடைய வெல்லத்தையும் சேர்த்து போட போகிறோம். இதோட பால் 1.5 கப் அளவு ஊற்றிக்கலாம். 1.5 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு பால் தேவை வேணாம்னா நீங்கள் வெறும் தண்ணியை ஊற்றிக்கோங்க. நம்ம இதோடைய இப்போ வெல்லம் போட போகிறோம். இதை நுணுக்க வேண்டியதில்லை, அந்த ஹீட்லேயே கரைஞ்சிரும். முழுசாகவே போட்டுக்கலாம். 250 கிராம் அளவு வெல்லம் போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் போட்டிருக்கேன். இப்போ க்ளோஸ் பண்ணிக்கலாம். அந்த மூடியில் இருக்க அந்த கேப்பை எதுவும் அடைச்சிருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் எப்போதுமே க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வெயிட்டை போட்டு விட்டுட்டு சிம்மில் வச்சுக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு விசில் வந்துட்டு இன்னொரு விசில் வர்றதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த பருப்பை மசிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் செஞ்ச மாதிரி சீக்கிரமே வேலை முடிஞ்சிடும். நல்லா மசிச்சு விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம அரை மூடி அளவு தேங்காய் எடுத்து பால் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஊற்றிக்கலாம். அதோட இதை நல்லா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் ஸ்டவ் ஆன் பண்ணி லைட்டாக சூடுபடுத்திக்கலாம். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. தேங்காய் பால் ஊற்றினதுக்கப்புறம் லேசாக சூடுபடுத்திக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுங்க. எல்லாம் ஈவனாக எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். பாயாசம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெந்திருக்கு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே வேலை முடிஞ்சிடும். பாயாசம் வச்சு முடிச்சிடலாம். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றிங்க.